நேற்றும் இன்றும் மாறாத எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே ஏசப்பா, அப்பா உம்மை துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. அப்பா அப்பா தேசத்தில் இருக்கிறப்பா ஒவ்வொரு ஏசப்பா ஆண்களுக்காகவும் ஜெபிக்கிற ஏசப்பா, குடிப்பழக்கத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஆண்களுக்காகவும் ஜெபிக்கிறோம்ப்பா ஏசப்பா. அப்பா அவங்களுக்கு இருக்கிற அந்த குடிப்பழக்கத்திலிருந்து ஏசப்பா முற்றிலுமாக ராஜாவே அப்பா ஒரு விடுதலை தாங்க ஏசப்பா. ஏசப்பா பலவித போதை வஸ்துகளுக்கு தகப்பனே அப்பா அவங்க அடிமைப்பட்டிருக்கலாம் ராஜாவே. அப்பா அந்த அடிமைத்தனத்திலிருந்து ஏசப்பா நீங்கள் விடுவிக்கும்படியாக ஜெபிக்கிற தகப்பனே. அப்பா ஒவ்வொரு குடும்பங்கள் ஏசப்பா அப்பா அந்த குடிப்பழக்கத்தினால ஏசப்பா அப்பா நிறைய குடும்பங்கள் அப்பா சீரழிந்து கொண்டு இருக்கு ஏசப்பா. கணவன் மனைவி ஏசப்பா, அதே போல பிள்ளைகள் ராஜாவே ஏசப்பா ஒவ்வொருத்தரும் ஏசப்பா அவங்க பாதிக்கப்படுறாங்க தகப்பனே. அப்பா அந்த அடிமைத்தனத்திலிருந்து ஏசப்பா நீங்கள் ஒரு விடுதலை தரும்படிக்காய் ஜெபிக்கிற தகப்பனே. அப்பா ஒவ்வொரு குடும்பங்களையும் ஏசப்பா ஒரு சமாதானம் கட்டளையிடுங்க ராஜாவே. அப்பா சமாதானத்துக்கு எடுக்கிறப்பா அந்த மதுபானத்திலிருந்து ஒரு விடுதலை தாங்க ஏசப்பா. அப்பா அந்த மதுபானத்திற்கு ஏசப்பா அடிமைப்படுத்தி இருக்கிற ஏசப்பா பொல்லாத சத்ருவின் கிளைகள் அப்பா இயேசுவின் நாமத்தினாலப்பா முடக்கப்படட்டும் தகப்பனே. அப்பா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலப்பா குடிப்பழக்கத்திலிருந்து விடுதலை உண்டாகட்டும் ஏசப்பா. அப்பா ஏசப்பா உம்முடைய ரத்த கோட்டைக்குள்ளப்பா ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற தகப்பனே. அப்பா உங்களுக்கு ஒரு விடுதலை தாங்க ஏசப்பா. அப்பா நண்பர்களால் ஏசப்பா அவங்க குடிப்பழக்கத்திற்கு அடிமைப்பட்டிருக்கலாம் தகப்பனே. ஏசப்பா அந்த குடியிலிருந்து ஏசப்பா ஒரு பரிபூர்ண விடுதலை தாங்க ராஜாவே ஏசப்பா. அப்பா ஒவ்வொரு குடும்பங்களும் ஏசப்பா மனைவி பிள்ளைகள் அப்பா கண்ணீர் வடிக்கிறாங்க தகப்பனே. ஏசப்பா அந்த குடி பழக்கம் ஏசப்பா ஒரு பாவமா இருக்கு தகப்பனே. அப்பா அந்த சாபத்தை கொண்டு வருது ஏசப்பா பரம்பரை பரம்பரையாக தகப்பனே. ஒவ்வொரு குடும்பத்திற்கும்பா அது ஒரு சாபம் உள்ளதா இருக்கு ஏசப்பா. சிறு குழந்தைகளுக்கும்பா அந்த சாபம் பாதிக்குது தகப்பனே. அப்பா அந்த சாபமா இருக்கிறப்பா இந்த குடிப்பழக்கத்துல இருந்து ஒரு விடுதலை தாங்கப்பா ஏசப்பா. மதுபானம் என்கிற அந்த சாபத்தை நீங்க விலக்கி போடுங்க தகப்பனே ஏசப்பா. இந்த ஒவ்வொரு ஜனங்களுக்கும் ஏசப்பா நீங்க அப்பா அந்த கல்வாரி ஏசப்பா அந்த ரத்தத்தினாலப்பா நீங்க கஷ்டப்பட்டீங்க தகப்பனே. அப்பா சிலுவையில நீங்க கஷ்டப்பட்டீங்க ஆண்டவரே. அப்பா ஒவ்வொரு ஜனங்களுக்காகவும்ப்பா நீங்க ரத்தம் சிந்திருக்கிறீங்கப்பா. அப்பா அந்த காரியத்தை நினைவு கூர்ந்து ஏசப்பா அப்பா அந்த ஒவ்வொரு குடிப்பழக்கத்திற்கு அடிமையா இருக்கிற ஒவ்வொரு ஆண்களுக்கும் ஏசப்பா ஒரு விடுதலை தாங்கப்பா ஏசப்பா. ஆண்கள் மாத்திரமில்ல ஏசப்பா, ஒவ்வொரு வாலிபர்களும் ஏசப்பா ஏசப்பா அவங்க அடிமைப்பட்டிருக்கலாம்ப்பா. நண்பர்களால் ஏசப்பா அவங்க அந்த குடிப்பழக்கத்திற்கு அடிமைப்பட்டிருக்கலாம் ராஜாவே ஏசப்பா அந்த எல்லா தீங்கையும் நீங்க எடுத்து போடுங்க தகப்பனே. அப்பா மதுபானம் என்கிற ஒரு தீங்கை நீங்க விலக்கி போடுங்க ராஜாவே. ஏசப்பா நிறைய குடும்பங்களப்பா சமாதானம் இழந்திருக்கு தகப்பனே. ஏசப்பா பிரச்சனை போராட்டமா இருக்கு ஏசப்பா. அந்த மதுபானத்தினாலப்பா சமாதானம் கெட்டு போயிருக்கு தகப்பனே. அப்பா ஒவ்வொரு குடும்பத்திலயும் ஏசப்பா ஒரு சமாதானத்தை நீங்க கட்டளையிடுங்கப்பா. அப்பா அந்த மதுபானத்தின் மீது ஏசப்பா ஒரு வெறுப்பை நீங்க ஏற்படுத்தி கொடுங்கப்பா. ஒரு ஜனங்களுக்குள்ளப்பா ஒரு அருவருப்பை தாங்க தகப்பனே. ஏசப்பா அவங்களாவேப்பா அந்த மதுபானத்தை விட்டு வாழப்பா நீங்க உதவி செய்யுங்க அப்பா. அதுல இருந்து வெளியே வர முடியாம அந்த ஆண்கள் இருக்கலாம் ஏசப்பா. ஒவ்வொரு ஆண்களுக்கும் ஏசப்பா அந்த குடிப்பழக்கத்துல இருந்து விடுதலை தாங்க ஏசப்பா. மதுபானம்ப்பா, போதை வஸ்து, அதே போலப்பா புகை பிடித்தல் தகப்பனே. அப்பா சிகரெட்டுக்கு அடிமையா இருக்கிறவங்க ராஜாவே அப்பா அந்த பாவ பழக்கத்துல இருந்துப்பா அவங்களுக்கு ஒரு விடுதலை தாங்க தகப்பனே. ஏசப்பா பாவங்களுக்காகப்பா நீங்க சிலுவையில ஏசப்பா பாடுபட்டீங்க தகப்பனே. அப்பா அந்த காரியத்தை நினைத்து ஏசப்பா அந்த ஒவ்வொரு ஆண்களுக்கும் ஏசப்பா அந்த குடிப்பழக்கத்துல இருந்து விடுதலை கொடுங்கப்பா. ஏசப்பா மனைவிக்கே தெரியாம ஏசப்பா, பிள்ளைகளுக்கு தெரியாமப்பா அவங்க ரகசியமா அப்பா அந்த குடிப்பழக்கத்திற்கு அவங்க அடிமையா இருக்கலாம் ஏசப்பா. அந்த அடிமைத்தனத்துல இருந்து ஒரு விடுதலை தாங்க இந்த வேலையிலேயே ஏசப்பா. ஒவ்வொரு ஆண்களும்பா ஏசப்பா குடிப்பழக்கத்திற்காகப்பா நான் அதுல இருந்து வெளியே வரப்பா ஜெபிச்சு கொண்டு இருக்கலாம் ஏசப்பா. அப்பா அவங்களுக்கு ஒரு விடுதலை தாங்க தகப்பனே. அப்பா அவங்களுடைய கண்ணீரை தொடங்க தகப்பனே. கண்ணீரோடப்பா ஒவ்வொரு ஆண்களும் ஜெபிச்சு கொண்டு இருக்கலாம் ஏசப்பா. அப்பா அவங்க வாழ்க்கையில ஒரு அற்புதம் செய்யுங்க தகப்பனே. அப்பா அந்த குடிப்பழக்கத்துல இருந்து வெளியே வர முடியாம இருக்கலாம் ஏசப்பா. ஏசப்பா அவங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க ஏசப்பா. அப்பா அவங்க மத்தியில இருந்துப்பா ஏசப்பா நீங்க உதவி செய்யுங்க ஏசப்பா. அப்பா அவங்க உள்ளத்துல பேசுங்க தகப்பனே. அப்பா அவங்களோட கூட நீங்க இடைப்படும்படிக்காய் ஜெபிக்கிற ராஜாவே அப்பா அவங்களுக்கு ஒரு விடுதலை தாங்க ஏசப்பா. அப்பா குடும்பத்துல ஒரு சமாதானத்தை கொடுங்கப்பா. மனைவி பிள்ளைகளுடைய கண்ணீரை தொடங்க தகப்பனே. ஏசப்பா அவங்களுக்கு ஒரு சமாதானத்தையும் மன நிம்மதியும் தாங்க ராஜாவே. ஏசப்பா நீங்க விடுவீங்க ஏசப்பா. அப்பா அந்த குடிப்பழக்கத்துல இருந்து விடுவீங்க தகப்பனே. அப்பா அந்த எண்ணத்தை நீங்க எடுத்து போடுங்க ராஜாவே. அப்பா குடிக்கணுங்கிற அந்த எண்ணத்தை நீங்க முற்றிலுமா விலக்கி போடுங்கப்பா ஏசப்பா. சரீரம் ஆலயமா இருக்கு தகப்பனே. ஏசப்பா நீங்களே ஆலயமா இருக்கிறீர்கள் என்று ஏசப்பா நீங்க சொல்லியிருக்கிறீங்க தகப்பனே. ஏசப்பா ஒருவன் அவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் நான் அவனை கெடுப்பேன்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. ஏசப்பா சரீரம் ஆலயமா இருக்கிறது தகப்பனே. ஏசப்பா அவங்களுக்கு ஒரு விடுதலை தாங்க ஏசப்பா. அப்பா ஒரு பரிபூர்ண விடுதலை தாங்கப்பா ஏசப்பா. சரீரம் ஆலயமா இருக்கு ஏசப்பா, அதை தீட்டுப்படுத்த கூடாதுன்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. அப்பா உம்முடைய வேத வார்த்தையின்படியே தகப்பனே ஏசப்பா நீங்கப்பா அந்த அந்த ஆலயத்தை நீங்க பரிசுத்தப்படுத்துங்கப்பா ஏசப்பா. ஆலயத்தை கெடுக்கிறப்பா எல்லா கிரைகளும் ஏசப்பா நீங்க முடக்கி போடுங்க தகப்பனே. அப்பா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலப்பா எல்லா கிரைகளும் முடக்கப்படட்டும் தகப்பனே. ஏசப்பா ஆலயத்தை நீங்க பரிசுத்தப்படுத்துங்கப்பா. சரீரம் என்கிற அந்த ஆலயத்தை பரிசுத்தப்படுத்துங்க ஏசப்பா. சரீரத்துல நீங்க வாசம் பண்றீங்கப்பா, அது ஒரு ஆலயமா இருக்கு தகப்பனே. ஏசப்பா அப்பா நீங்கப்பா ஒரு விடுதலை தாங்கப்பா. அந்த ஒவ்வொரு ஆண்களுக்கு ஏசப்பா குடிப்பழக்கத்திலிருந்து விடுவீங்க தகப்பனே. அப்பா அந்த ஒவ்வொரு ஆலயத்தையும்ப்பா நீங்க பரிசுத்தப்படுத்துங்க ராஜாவே. அப்பா சரீரம் என்கிற அந்த ஆலயத்தைப்பா தீட்டுப்படுத்தாத படிக்கு தகப்பனே. அப்பா ஒவ்வொருத்தரும்ப்பா பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள நீங்க அவங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. அப்பா அதுல இருந்து வெளியே வரணும்னு விரும்பலாம் தகப்பனே, அதுல இருந்து வர முடியாம இருக்கலாம். அப்பா அந்த குடிப்பழக்கத்துல இருந்து நீங்களும் அவங்களுக்கு ஒரு விடுதலை தாங்க ராஜாவே. அப்பா விடுதலை கொடுத்து ஏசப்பா அவங்க வாழ்க்கையில அப்பா அவங்க குடும்பத்துல வேலை செய்யற இடத்துல ஏசப்பா நீங்க ஒரு விடுதலை தாங்க ஏசப்பா. அந்த குடியினாலப்பா மற்றவங்களுக்கு இடையூறா இருந்திருக்கலாம் ராஜாவே. ஏசப்பா அந்த எல்லா பிரச்சனைகளையும் ராஜாவே நீங்க மாற்றி போடுங்க ஏசப்பா. ஏசப்பா நீங்கப்பா ஒவ்வொரு ஆண்களுக்கும் ஏசப்பா அந்த குடிப்பழக்கத்துல இருந்து விடுதலை கொடுத்து ஏசப்பா அவங்க குடும்பத்துல நீங்க மகிழ செய்யுங்கப்பா. வேலை செய்யற இடத்துலப்பா மற்ற இடங்கள்லப்பா உங்களை நீங்க உயர்த்தி வைங்க ஏசப்பா. இவ்வளவு நாட்கள் ஏசப்பா குடிப்பழக்கத்தினாலப்பா அவங்கள மதிக்காம இருந்திருக்கலாம் ஏசப்பா, அவங்கள அற்பமா எண்ணிருக்கலாம்ப்பா. இந்த நாள்ல இருந்து தகப்பனே ஏசப்பா அவங்கள நீங்க உயர்த்தி வைங்க தகப்பனே. அப்பா அவங்க எந்த இடத்துல அவமானப்பட்டாங்களோப்பா, அற்பமாக எண்ணப்பட்டாங்களோ ஏசப்பா, அந்த இடத்துல நீங்க தலை நிமிர பண்ணுங்கப்பா. உங்க குடும்பங்கள்ல ஒரு சமாதானம் கட்டளையிடுங்க ஏசப்பா. அப்பா நீங்க விடுதலை தந்துட்டீங்க ராஜாவே. ஒவ்வொரு ஆண்களுக்கும் ஏசப்பா குடிப்பழக்கத்திலிருந்து நீங்க விடுதலை தந்துட்டீங்க தகப்பனே. அப்பா அதற்காக கோடி நன்றிகளை ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம்ப்பா. ஏசப்பா உம்மை துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.